ஏம்மா இன்னைக்கு சுந்தரி என்ன குழம்பு வச்சா? ஏம்மா நான் சமைக்கிறேனாலே என்ன அவ விடவே மாட்டேங்கிறா. நானே சமைக்கிறேன் நானே சமைக்கிறேன்னு அவளே வந்து வந்து சமைச்சிட்டு இருக்காம்மா. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கு. ஏன் நான் நல்லா சமைக்கலையா? இல்லை அவள் கொஞ்சம் உரப்பு போடுறாம்மா, அது எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. அப்புறம் அவருக்கு பிடிக்காத குழம்பையும் வச்சிட்றாளா. நான் சமைச்சேன்னா கொஞ்சம் பார்த்து அவருக்கு என்ன தேவையோ எல்லாம் பார்த்து செஞ்சிருவேன். அவள் சமைக்கிறதுனால நான் வேற அது வேணாம் நான் வேற செய்கிறேன்னு சொல்லிட்டு சமைக்கிறதுக்கு எனக்கு வர மாட்டேங்குது. எதுவும் நினச்சிருவாளோ என்னமோன்னு. ஆனால் சங்கடமாக இருக்குமா. ஒரு நாள் அவள் சொன்னா, நான் தான் பண்ணி வச்சிருக்கேன், நீங்கள் என்னத்த பண்ணுறீங்க அப்படின்னா. நான் பண்ணிட்டேன் அப்படின்னா அவருக்கு என்ன தேவையோ அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் என்ன தேவையோ நான் எல்லாமே பண்ணி வச்சிடுவேன். ஆனால் அவள் வேணாம் வேணான்னு என்ன சமையல் விடவே மாட்றாம்மா. எனக்கு சங்கடமாக இருக்குது. இன்னைக்கு புளிக்குழம்பு என்னமோ வச்சிருப்பா போல, ரொம்ப உரைக்குதுன்னு நினைக்கிறேன். அவள் பண்ணா பண்ணிட்டு போட்டுண்டி விர்ரி, என்ன செய்யறது அதுக்காக? ஆ அவள் பண்ணா பண்ணட்டும் விடு. ஆமாம் இல்லைம்மா அதுக்காக இல்லை, பண்ணா பண்ணட்டும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் சங்கடமாக இருக்குமா. இவ எங்கள் வீட்டுக்கார் வந்து என்கிட்ட சண்டை போடுறாரு. ஏன் எனக்கு பிடிக்காததே வச்சிருக்க பிடிக்காததே வச்சிருக்கன்னு சண்டைக்கு வராரு. அதனால தான் நான் சொல்ல முடியுமாம்மா? நீயே சொல்லு பிரியா. சுந்தரிக்கிட்ட நானும் பேச முடியாது, என்கிட்ட ஒரு மாதிரி மூஞ்ச காமிப்பா. அதுக்காக யோசிக்கிறேன். இல்லைன்னா சுந்தரிக்கிட்ட பேசலாம், ஆனால் என்கிட்ட ஒரு மாதிரி பேசினானா சங்கடமாக இருக்குமே, அதனால பார்க்குறேம்மா. ஏம்மா அதுக்காக என்னம்மா பண்ணுறது? அவர்கிட்ட நான் டெய்லிக்கும் திட்டு வாங்கிட்டு இருக்க முடியுமா? என்னடி பண்ணுறது? சரி நீ உனக்கு வேணும்னா உரப்பா இருந்துச்சு அப்படின்னா உன் புருஷனுக்கு மட்டும் தனியாக கொஞ்சமாக வேற ஏதாவது குழம்பு வச்சுக்கோயே, நல்லா கொ கொத கொதன்னு அப்படி வச்சுக்கிறியா? ஏன் அப்புறம் அதுக்கு என்ன, அப்படி வச்சுக்கிட்டா சரியா போச்சு. அப்படி வைக்கலாமா? உடனே சுந்தரி என்ன தெரியுமா கேட்குறா, அது என்ன உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக நல்லா கொத கொதன்னு டேஸ்ட்டாக வைக்கிறீங்களாக்கோ? ஏன் நான் என்ன கேவலமாக வைக்கிறேனா? நான் சமைக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? இல்லை நான் சமைக்கிறது நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பேசுகிறாமா. அதனால கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது? அது வேற பிரச்சனையா? எதுக்கு தாண்டி ஆளாகிறது? ஆ எதுக்கு தான் ஆளாகிறது சொல்லு? வேற வழி இல்லை. ஒரு தொகை வீட்டில் நம்ம இருந்தோம் அப்படின்னா அப்படிதாம்மா பிரியா. நானும் எதுவும் சொல்ல முடியாது. வீட்டுக்கு மருமகன்னு ஒருத்தி வந்துட்டா, இதனால உன் அண்ணங்காரன்ட்ட சொல்லி இதை ஒரு பஞ்சாயத்து கூட்ட முடியாது, அது பெரிய பிரச்சனை ஆகிடும். இது ஒரு விஷயம்னு என் உன் புருஷன்கிட்டலாம் போட்டு விட்றியா அப்படின்றவா. நான் ஒன்றுமே பேச முடியாது பிரியா. சமாளிச்சுக்கோங்க, கொஞ்ச நாளைக்கு சமாளிச்சுக்கோங்க. தனியாக போயிட்டீங்கன்னா உன் இஷ்டத்துக்கு நீ சமையல் பண்ணி உன் புருஷனுக்கு கொடுத்துக்குவ. இல்லைம்மா அவர் சாப்பிடாம ஒரு மாதிரி இழைச்சி போயிட்டாரு, அதனால பார்க்கவே பாவமாக இருக்கு. அவருக்கு கொஞ்சம் உரப்பா இருக்குதா, உப்பு அதிகமாக போட்டுடுறான். அவர் கம்மியாகவே சாப்பிடுவார். அது என்னமோ அவள் வைக்கிற குழம்பு பிடிக்க மாட்டேங்குதுமா அவருக்கு. என் கூடயே சண்டை போட்டுட்டு எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே டெய்லிக்கும் சண்டை வந்துட்டு இருக்கு.
நான் என்ன சுந்தரி பண்ணுறது? நீயே சொல்லு, நான் என்ன பண்ண முடியும் சொல்லு. நீ ஒன்றும் பண்ண முடியுமா? எனக்காக நீ போய் அவகிட்ட கேட்டீன்னா அவ உன் கூட சண்டை தான் போடுவா. அதனால நீ எனக்காக கேட்கவும் வேணாம். சரிம்மா, நான் ஒன்றும் பேச முடியாத சூழ்நிலை இருக்கேன், இல்லைன்னா பேசிடுவேன் பிரியா. ஆ சரிம்மா. அம்மா இப்போ மட்டும் அவருக்கு கொஞ்ச நோண்டு தக்காளி தொக்கு வச்சுக்கிறவா? அவன் வந்து ஏதாவது கேட்டான்னா அதான் யோசிக்கிறேன், கேட்டான்னா என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியலை. ஆ சரி வேண்டாம், என்ன எப்பவும் போல நல்லா இல்லைன்னு திட்டுவார். என்ன டெய்லிக்கும் வாங்குற திட்டு தானே, பழகிக்கிற வேண்டியது தான். கஷ்டமாக இருக்குடி பிரியா. ஏன்னா அந்த சுந்தரி நல்ல மாதிரி சில நேரம் இருக்கா, சில நேரம் புரிஞ்சுக்காம பண்ணிட்டு இருக்கா. அவகிட்ட கேட்டோன்னு எதுக்கு பிரியாவை சிரமம்னு தான் நானே சமைக்கிறேன் அப்படிம்பா. நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லு? நாலு பேர்கிட்ட சொன்னாலும் அவ செய்கிறது நியாயம் தானே. வீட்டுக்கு வந்தவங்களை ஏன் ஆக்க விடுறோன்னு அவ ஆக்குறாம்பாக. இது பல வாக்குலையும் சிக்கலுமா. ஆமாம்மா, எனக்கும் புரியுது, எல்லா விஷயமே எனக்கும் புரியுது. நானும் புரிஞ்சுதான் நடந்துக்கிறேன். என்ன என் வீட்டுக்கார்ட்ட தான் என்கிட்ட திட்டு வாங்கி தொலைய முடியல, அதுக்காக பார்க்க வேண்டியதாக இருக்கு. மா இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் தக்காளி தொக்கு வச்சுக்கிறேன், இல்லைன்னா கொஞ்சம் வத்த குழம்பு வச்சுக்கிறவா? சரிம்மா, நீ ஏதோ பண்ணி தனியாக வச்சுக்க, அப்புறம் என்ன பண்ணுறது? அவ வந்து கேட்டான்னா உன் வீட்டுக்கார் கேட்டாருன்னு சொல்லிடு. ஆமாம்மா, வேற வழி இல்லை, அப்படிதான் பண்ண போகிறேன். இல்லைன்னா இன்னைக்கு நேற்றும் சரியாக சாப்பிடல பாவம் அந்த மனுஷன், இன்னைக்கும் சரியாக சாப்பிட மாட்டாரு, பாவமாக இருக்கு. சரி பிரியா பண்ணு. தக்காளி கூட ஃப்ரிட்ஜு கடியில் கிடந்துச்சு பாரு, எடுத்து ஒரு நாலஞ்சு போட்டு பண்ணி வை. அம்மாவுக்கு கொஞ்சம் குறி, தக்காளி தொக்கு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. ஆ சரிம்மா, எல்லாருக்குமே செஞ்சு வைக்கிறேன். அஜய் ஏன் அம்புட்டு பிடிச்சி வாங்கிட்டு வந்திருக்க? எல்லாரும் உட்காருங்க, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
அத்தை சேர்ந்தா நீங்கள் மூணு பேரும் சாப்பிடுங்க அத்தை. சுபி என்கிட்ட ஹோட்டலில் சொல்லிட்டு அழுதா தெரியுங்களா? அம்மா நாங்கள் எது கேட்டாலும் ஹோட்டல் கூட்டிகிட்டு போய் வாங்கி தருமாமா. ஆனால் இப்போ எங்கள் அப்பாவும் எங்கள் கூட பேசுறது இல்லையா, எங்கள் அப்பாவும் எங்களுக்கு காசு கொடுக்கறது இல்லையா, அதனால எங்ககிட்ட வசதியும் இல்லையா, அதனால எங்கள் அம்மா பிரியாணி கூட எங்களால் சாப்பிட முடியல மாமா. அசால்ட்டாக ரெண்டு நாளைக்கு ஒருக்கா நாங்கள் சாப்பிடுவோம் தெரியுங்களா அப்படின்னு சொல்லி அழுதா அத்தை. அப்போவே எனக்கு சங்கடமாக இருந்துச்சு. அதனால தான் இன்னைக்கு இவ்வளோ வெரைட்டி. அவளுக்கு எது உனக்கு பிடிக்குதோ கை நீட்டு தங்கான்ட்டு அவள் பாட்டுக்கு அது வேணும் இது வேணும் இது வேணும் அது வேணும் கை நீட்டிட்டா. எனக்கும் ஆசை அவ்வளோமே வாங்கி தரணும்னு. அம்மாவும் போகும்போதே சொல்லி விட்டாங்களா, சுபிக்குட்டி என்ன கேட்குறாளோ எல்லாமே நீ வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்ட்டு. அதான்.
சுபி உனக்கு இப்ப ஹாப்பியாடா? அத்தை எனக்கு டபுள் ஹாப்பி அத்தை. ஆனா இதெல்லாம் எப்படி சாப்பிடுவோம் தான் தெரியல அத்தை. எல்லாமே வாங்கியாச்சு, அது சாப்பிடணும் இது சாப்பிடணும் வெறும் வயிறா இருக்கப்ப கேக்குது. ஆனா எல்லாமே முன்னாடி வச்சிருக்கிறோம், ஆனா என்ன சாப்பிட்றதுன்னே பிடிக்கலையே அத்தை.
என்னமோ போல இருக்கே, இது எல்லாத்தையும் எப்படி சாப்பிட போறோம்னு தெரியலையே. மெது மெதுவா உக்காந்து பொறுமையா உனக்கு என்னென்ன வேணுமோ என்னென்ன பிடிக்குமோ சாப்பிட்ற தங்கம். உனக்காக தானே அஜய் மாமா அத்தை வாங்கிட்டு வர சொன்னேன். நீ பிடிச்சதை எடுத்து சாப்பிடு. அண்ணி என்ன பாக்குறீங்க? நாங்க எல்லாரும் நிற்கவும் கொஞ்சம் ஒரு மாதிரி கூட இருக்கும் உங்களுக்கு. நாங்கெல்லாம் கூட போயிடுறோம், நீங்க மூணு பேரும் சாப்பிடுங்க அண்ணி. நந்தினி அதெல்லாம் சரி, எங்களுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு வேண்டாமா? ஐயோ அண்ணி, நாங்கெல்லாம் முந்தா நாள் கூட லாலிபப் வாங்கி சாப்பிட்டோம். நீங்க தான் சாப்பிட்டே ரொம்ப நாளாச்சு. அதனால பிள்ளைங்க நீங்க ஆளுக்கு நாலு நாள் மூணு மூணு எடுத்து சாப்பிடுங்க சரிங்களா? எங்களுக்கு திகட்டியே போச்சு முந்தா நாள். ஓகே அத்தை, அப்ப எனக்கு நாலு பீஸ். எனக்கு நாலு பீஸு, சோபியக்காக்கு நாலு பீஸு, அம்மா உனக்கு ரெண்டு போதுமா? எனக்கு எதுவுமே வேணாம்டா, நீங்க எடுத்து சாப்பிடுங்க, அது போதும்டா எனக்கு. எனக்கு அந்த சாம்பார் ரசத்தை மட்டும் கொடுங்க.
என்னது அத்தை சாம்பார் ரசமா? இதுக்காகவா இவ்வளோ வெரைட்டி வாங்கிட்டு வந்தது? அட போங்க அத்தை, உங்களுக்காக பார்த்து பார்த்து உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சுபி பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்து வச்சிருந்தா நீங்க கடைசியில சாம்பார் ரசம் கேக்குறீங்க.
ஐயோ அஜய், நமக்கு இதெல்லாம் செட் ஆகாதுப்பா. நான் இப் சாப்பிடுவேன் தான், இப்பெல்லாம் வேண்டான்னு ஒதுக்கியாச்சுப்பா. இனி சாப்பிட்றதாவே இல்லை நான். அதனால எனக்கு வேண்டாம். எனக்கு சாம்பார் ரசம் மட்டும் கொடு கொடுக்கட்டும். இதுக்கு ரெண்டு பேரும் சாப்பிடட்டும் ஆசையா. தாத்தா நீங்களும் வாங்க தாத்தா, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
இல்லடா தங்கம், நீங்க சாப்பிடுங்கடா, அது எனக்கு போதும். உங்களை சாப்பிட வச்சு அழகு பார்க்கறது தாண்டா எனக்கு ஆசையே. அதை விட வேற என்ன இருக்கு?
ஏமா அத்தை ஊட்டி விடவா? சுபி குட்டி அத்தை ஊட்டி விடவா? இல்ல பரவாயில்ல அத்தை, நான் சாப்பிட்டுக்கிறேன். ஆ ஓகே அத்தை. <laughs> அப்படியே எங்க அண்ணன் மாதிரியே பேசுறாள் இந்த சுபி. அத்தை ஊட்டி விடவா தங்கம்? ஆ சுபி இந்த பக்கம் வா, அக்கா அவளா சாப்பிட்டுக்கிறாளாம், அத்தை நான் உனக்கு ஊட்டி விடுறேன். ஆ ஓகே அத்தை. தங்கப்பில <laughs> உன்னை பார்க்கும்போது என் அண்ணன் மாதிரியே இருக்கடா. எங்க அண்ணன் இப்படி மூஞ்சி புசு புசுன்னு இருக்கும்ல, அப்படியே எங்க அண்ணன் போல அச்சசலா இருக்க இல்ல? ஆமா அத்தை, நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் என்னை பார்த்தா அப்படிதான் சொல்லுவாங்க, நீ உங்க அப்பா மாதிரி இருக்க, உங்க அப்பா மாதிரி இருக்கன்னு. ஆனா நீங்களும் சொல்லிட்டீங்க அத்தை. சில நேரம் எங்க அம்மா சொல்லுவாங்க, நீ உன் அத்தை மாதிரியே இருக்கா சேட்டை பண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏங்க அத்தை நீங்களும் இப்படிதான் சேட்டை பண்ணுவீங்களா என்ன மாதிரி? அப்படியா அண்ணி சொன்னீங்க? ஏன் நீ நான் என்ன சேட்டை பண்ணனா? ஐயா சுபி, எப்படி நான் அப்படி சொன்னேன்? ஆ நந்தினி அவ சும்மா விளையாட்டுக்கு பேசுறாம்மா. நானும் விளையாட்டுக்கு தான் அண்ணி கேட்டேன், தப்பா எடுத்துக்காதியா, சங்கடப்படாதியா. நானும் விளையாட்டுக்கு சிரிச்சுட்டே கேட்டேன் அண்ணி. ஆ சரிம்மா. உனக்கு எனக்கு சில நேரம் சண்டை வரும்ல, ஆ, அந்த இதில் கேட்டுட்டேன். ஆ, தப்பா எடுத்துக்காதா? ஆ, சேச்சே, நான் ஏன் நீ தப்பா எடுத்துக்க போறேன்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. அப்பா, நீங்க சாப்பிடலையா?
இல்லம்மா, அவங்க சாப்பிடட்டும். எனக்கு கொஞ்சம் ரசஞ்சோறு இருந்தா தா, அது போதும்.
ஏன்ப்பா, இதுதான் சாப்பாடு நிறையா இருக்கே, பிரியாணி போட்டு தரவா?
ஐயோ வேண்டாம்மா.
சரிப்பா, பார்த்துட்டுருங்க, எனக்கு ஃபோன் கால் வருது, பேசிட்டு வரேன்.
ஆ நீ போ நந்தினி. தாத்தா, என்ன தாத்தா, நம்ம பொண்ணு இந்த அளவுக்கு மாறிடுச்சா? நம்ம பொண்ணா இதுன்னு நினைக்கிறீங்களா? ஆமாடா, நம்ம பொண்ணா இருந்தா ஆச்சரியமா இருக்கு. என்னடா இது, உன் அம்மா இந்த அளவுக்கு மாறிட்டான்னா சத்தியமா என்னால நம்பவே முடியலடா ஜெய். என்னாலையும் தான் தாத்தா நம்பவே முடியல. <laughs> அம்மாவா இப்படியெல்லாம் மாறிட்டாங்கன்னு சத்தியமா என்னால நம்ப முடியல தாத்தா.
என் மக பாசக்காரிடா, கொஞ்சம் கோபம் இருக்க தான் செய்யும். ஆனாலும் மனசுல எதையும் வச்சுக்கிற மாட்டா. அதனால தானே டபக்குன்னு பாசம் காட்டிட்டா. என்ன அஜய்? அத்தை சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்பணும்.
அத்தை என்ன சொல்றீங்க?
ஆமையா அஜய், ஊருக்கு போகணும். அங்கே தம்பி ஃபோன் அட் பண்ணிட்டே இருக்கான், என்னக்கா வரலையா வரலையான்னு. அதனால தம்பி வீட்டுக்கு போகணுயா.
முடியாது அத்தை, நான் உங்களை விட மாட்டேன். ஆமாம் போங்க அங்கிட்டு, இங்கே தான் இருக்கணும். ஏன் அங்கே போய் இருக்கீங்க? ஒன்றும் தேவையில்ல, நாங்கள் உங்களுக்கு இருக்கோம்ல, நீங்கள் இங்கே இருங்க. எப்போ எங்கள் மாமா வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறாரோ அப்போ நான் உங்களை விடுவேன். அது வரைக்கும் இவ்வளோ பெரிய வீடு இருக்குது, இதில் நீங்கள் இருக்கக்கூடாதா என்ன?
அதுக்கு இல்லையா அஜய்? ஆ.
அதுக்கு இல்லை அஜய், உங்கள் அம்மா இப்போ எப்படி இருக்கா, எப்போ மாறுவான்னு தெரியாது. அவள் மாறிட்டான்னா என்ன செய்கிறது? அதெல்லாம் சண்டை வரதான் செய்யும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? த அம்மா இப்படி இருக்காங்க, இப்போ மாறிட்டாங்க. ஆனால் பாசம் ரொம்பவே வந்துருச்சு உங்கள் மேலேயும் சரி பொண்ணுங்க மேலேயும் சரி. அதனால அம்மா மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் எதை நினச்சும் கவலையே படாதீங்க, நாங்கள் இருக்கோம். நீங்கள் எங்கேயும் எங்களை விட்டு போகக்கூடாது.
ம் இல்லையா, ஏதோ ஒரு நாள் இருக்கலாம், ரெண்டு நாள் இருக்கலாம். டெய்லிக்கும் இருக்கிறதுக்கெல்லாம் செட் ஆகாது அஜய்.
என்ன தாத்தா, அத்தை போகிறேன் போகிறேங்கிறாங்களே, என்ன இதெல்லாம்? வேணான்னு சொல்ல மாட்டீங்களா? எனக்கு அவங்கள அனுப்புறதுக்கெல்லாம் இஷ்டமே கிடையாது தாத்தா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஏமா, அவனே சொல்லிட்டா இல்ல வீட்டுக்கு மூத்தவன், ஆ நந்தினியும் சொல்லிட்டா நீங்க இங்கதான் இருக்கணும் அப்படின்னு. அதை மீறி போனீங்கன்னா அப்புறம் நந்தினி திரும்ப மாறிக்கிடுவா. இங்கதான் இருக்கணும்னு சொன்னா இங்கேயே இருங்க. அதை விட்டுட்டு அங்க போறேன் இங்க போறேன்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது. சாப்பிடுங்க முதல்ல, மற்றதெல்லாம் பேசிக்குவோம்.
இல்லை மாமா, அது வந்து நம்ம உறவு தூரமாகவே இருக்கட்டும் மாமா. தூரத்தில் இருந்தால் தான் உறவு நீடிக்கும். பக்கத்துலலாம் இருந்தால் சண்டை சச்சரவு வரதான் செய்யும் மாமா. அதுக்கு சொல்கிறேன்.
எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேன். சரி சரி சாப்பிடுங்க, நடக்கிறத அப்புறம் பார்த்துக்குவோம். என்னம்மா சரி சாப்பிடு. சுபிக்குட்டி சாப்பிட்றா தங்கம். சோபி என்ன பார்க்குற, சாப்பிட்றான்.
ஆ ஓகே தாத்தா.